நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் ப்ளஸ் திசு saree, khadi cotton sarees வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ தான் எங்களோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் முறை தடவை பார்க்குறீங்கன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மல்மல் காட்டன் சாரீஸ். ரொம்ப சாஃப்டான 120 கவுண்ட் மல்மல் காட்டன் saree. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு cycle design, full and full cycle design. அதுக்கு டசில்ஸ் பாருங்கள், எப்படி வந்து லைன் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. பார்டருக்கு வந்து பைப்பிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு saree ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் டிசைன் வந்து வந்துடும். இதில் நம்ம என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இது வந்து ஒரு ராமர் க்ரீன், இது வந்து ஒரு பீச் கலர், இது ஒரு பிங்க்கு வித்து வாடாமல்லி சேடோ உள்ள ஒரு கலர். மொத்தம் உங்களுக்கு வந்து 5 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து full and full 120 count mulmul cotton. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து 799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சரிங்களா? அதுக்கு அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா லேடி பக் டிசைன் கொண்ட ஒரு நியூ காதி காட்டன் சாரீஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லேடி பக் அந்த வண்டு ஒரு ராயல் லுக்கு சூப்பராக இருக்குங்க. ஜரி ஒர்க் கொடுத்து பார்டர் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. ஒரு சில்வர் ஜரியும் இல்லாமல் கோல்டன் ஜரியும் இல்லாமல் இது மாதிரி நல்ல ஒரு அழகாக இருக்குது. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு லேடி பக். இது ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக அப்படி வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு முந்தானை. இந்த லைன்ஸ் வந்து உங்களுக்கு முந்தானைக்கு வந்துடும். எல்லா சைடுமே உங்களுக்கு வந்து இந்த லேடி பக் வந்து வந்துடும். இது வந்து ரெட்டு வித் ரெட் கலர். இன்னொன்று வந்து உங்களுக்கு ஆஃப் ஒயிட் மாதிரியான ஒரு கலர். மொத்தம் இதில் ரெண்டு கலர்ஸ் தான் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து off white colour, red colour border கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ரெட் டபுள் சைடும். இதில் இந்த ரெண்டு கலர்ஸ் தான் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 700 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? அடுத்து நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து போகலாம்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வர்ணஜால சாரின்னு சொல்லி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாக எப்படி ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, பார்டர் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. சூப்பராக இருக்குது. சாரீ வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஸ்ட்ரைப் வந்து உங்களுக்கு வந்துருக்கு. பார்டர் வந்து கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டசில்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். டசில்ஸ் ஒர்க்கு ஃபுல்லாக வந்துடும். இதில் வந்து எத்தனை கலர்ஸ் இருக்குன்றத நம்ம இப்போ பார்ப்போம். ஒன், இது வந்து நாவல் பழ கலர் வித் டார்க் பிங்க். சூப்பராக இருக்கு இந்த கலரு. இது black with maroon colour. Black with maroon. இதில் டசல்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு கலர். இது பாருங்க, super combination, ash black white, ash black white செமையாக இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது ஃபைனல் ஒர்க். மொத்தம் இதில் வந்து 10 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த இது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு அனுப்பி நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். Thank you. அந்த சரியை இதில்.